கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் உலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. பிரியமானவர்களே, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது உணவிற்கு சுவை கொடுக்கிறது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பார்கள். அப்படி உப்பானது உணவிலே கரைந்து உணவிற்கு சுவை கொடுக்கிறது. அதே போன்றுதான் நாமும் மற்றவர்களின் வாழ்வில் நன்மை சேர்ப்பவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கிடைக்கும் நன்மையை கெடுப்பவர்களாக இருக்கக்கூடாது. உப்பானது உவர்ப்பற்று போனால் அதை எதை கொண்டு உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்படும், வேறு எதற்கும் உதவாது. ஆனால் நாம் உப்பாக இருந்தால் மற்றவருக்கு நன்மையை செய்ய முடியும், மற்றவரின் வாழ்வை உயர்த்த முடியும். உப்பானது உணவிலே கரைந்து சுவை கொடுப்பது போல நாமும் மற்றவருக்கு ஆசீர்வாதமான வாழ்வை கொடுக்க வேண்டும். நாம் உலகிற்கு உப்பாய் ஒளியாய் மாற வேண்டும். அன்பு இறைவா, நாங்களும் உப்பை போன்று மற்றவருக்கு நன்மை செய்கிறவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.